இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் லூக்கா 17ஆம் அதிகாரம் 13ஆம் திருவசனம். இயேசுவே எங்களுக்கு இரங்கும். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித ஜோசபாத் ஆயரிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்று தரும்படி ஒரு நிமிடம் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்று நவம்பர் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் போர்வை மூட வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். இன்று இயேசுவிடம் ஜெபித்தீர்களா? எவ்வளவு வேலை இருந்தாலும், எவ்வளவுதான் உடல் பலவீனம் இருந்தாலும் வேலையை செய்கிறீர்கள் தானே? கடைக்கு போகிறீர்கள், வீட்டு காரியங்களை கவனிக்கிறீர்கள், ஆனால் ஜபத்தை மட்டும் விட்டுவிடுகிறீர்கள். அது தவறு நண்பர்களே. எவ்வளவு வேலை இருந்தாலும் சரி, அதன் மத்தியிலும் என் ஆண்டவர் இயேசுவை அனுதினமும் ஒரு 20 நிமிஷம் ஜெபிப்பேன், அவரை தேடுவேன் என்று நிலையாய் முடிவு எடுங்கள். ஜபத்திற்கு என்று நேரம் ஒதுக்குங்கள். மறக்காமல் ஜெபமாலை செய்யுங்கள். ஒரே ஒரு ஜெபமாலையாவது தினமும் செய்யுங்கள். அதுவே உங்களை காக்கும் ஆயுதம். மகிழ்ச்சியாயிருங்கள். எந்த கவலையும் பயமும் வேண்டாம். நம் Rosary Prayers குடும்பத்தாருக்கு எல்லாம் நன்மைக்கு ஏதுவாய்த்தான் நடந்து கொண்டு இருக்கின்றது. அது கொஞ்ச காலத்தில் உங்களுக்கு புரியும் நண்பர்களே. சரி, உங்கள் வாழ்க்கையில் நிறைய முடிவுகளை நீங்கள் அன்றாடம் எடுக்க வேண்டும், அப்படித்தானே? அதை எப்போதுமே நாம் உணர்ச்சி வசப்பட்டோ எடுக்கக்கூடாது. அழும்போது எடுக்கக்கூடாது. சந்தோஷமாக கோபமாக இருக்கும்போது கூட எந்த ஒரு வாக்கும் கொடுக்கக்கூடாது, எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. எடுத்தால் அது சரியாக வராது. அனுபவம், அறிவு இவற்றை கொண்டுதான் ஞானமாய் முடிவுகளை எடுக்க வேண்டுமாம். திருவள்ளுவர் கூறுகிறார், அறிவுடையார் ஆவதறிவார், அறிவிலார் அஃதறிவில்லாதவர் என்பதாய். ஆம் நண்பர்களே, ஞானம் இல்லாமல் வாழ்வில் வளர்ச்சி, வாழ்வில் முன்னேற்றம் சாத்தியமே இல்லை. அந்த ஞானம் வேண்டும் என்று தினமும் இறை இயேசுவிடம் கேளுங்கள்.
சாலமோன் கேட்டார், சாலமோனுக்கு ஆண்டவர் தந்தார். அதே போல உங்களுக்கும் தருவார். இன்றைய முதல் வாசகம் என்ன கூறுகிறது? மன்னர்களே, நீங்கள் ஞானத்தை கற்றுக்கொள்ளுங்கள் என்று. எப்படி ஞானத்தை கற்றுக்கொள்வது? இயேசுவுக்கு செவிசாய்ப்பதன் மூலம். எப்படி இயேசுவுக்கு செவிசாய்ப்பது? இயேசுவின் வார்த்தைகளை, நம் திருமறை நமக்கு தரும் வசனங்களை நம் ரோசரி பிரேயர்ஸ் சேனலின் மூலம் அன்றாடம் கேட்பது. இயேசுவின் வசனம் அதுதான் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தை நடத்த, பிள்ளைகளை வளர்க்க, பணியிடத்தில் சிறந்து விளங்க, ஒரு புது விஷயத்தை காரியத்தை துவங்க, ஒரு பிரச்சனையை சமாளிக்க, அனைத்திற்கும் ஞானம் தருவார் இயேசு. அவரிடம் கேளுங்கள், தருவார். ஞானம் உங்கள் வாழ்க்கையை வளமாக்கும். ஞானம் இல்லை என்றால் எத்தனை வேலை மாற்றினாலும் அங்கே உங்களால் உயரிய பதவிக்கு வர முடியாது. உங்கள் பின் சேர்ந்தவர்கள் கூட உங்களை பைபாஸ் பண்ணி போவார்கள். அதுபோல இருவரும் சம்பாதிக்கிறீர்களா? ஏதோ ஒரு இடம் வாங்க, வீடு கட்ட, பிசினஸ் துவங்க, பிள்ளைகளுக்கு திருமணம் எடுக்க ஆய்ந்து அறிகிறீர்களா? இருவரும் பேசுகிறீர்களா? ஜெபியுங்கள். இயேசுவே, எங்களிடம் இருப்பது இதுதான், இதை கொண்டு எப்படி இந்த காரியத்தை நடப்பிப்பது எங்களுக்கு தெரியவில்லையே, எங்களுக்கு ஞானம் தாரும் என்று கேளுங்கள். அவர் தருவார். எப்படி லோன் எடுக்க வேண்டும், எப்படி பணத்தை புரட்ட வேண்டும், யாரிடம் கேட்க வேண்டும், யாரிடம் கேட்கக்கூடாது, யாரிடம் இந்த விஷயத்தை சொல்ல வேண்டும், சொல்லக்கூடாது என்று அழகாய் உங்களுக்கு கற்றுத் தருவார். காரியம் துவங்கியது முதல் முடிவு வரை உங்களோடு இருந்து சிறப்பாய் விஷயங்களை முடித்து உங்கள் கைகளிலே அருமையாய் தருவார். சரி நண்பர்களே, இன்றைய நற்செய்தியில் இயேசுவிடம் 10 தொழுநோயாளர்கள் வந்து இயேசுவே எங்களுக்கு இரங்கும் என்று வேண்டினார்களாம். இயேசுவும் அந்த 10 தொழுநோயாளர்களையும் குணமாக்கினார். ஆனால் ஒருவன் மட்டுமே திரும்பி வந்து இயேசுவுக்கு நன்றி செலுத்தினார். இயேசு அவனிடம், மீதம் உள்ள 9 பேர் எங்கேயப்பா என்று கேட்டார். கடவுளை புகழ உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வரவில்லையே அப்பா என்றாராம். அது மட்டுமல்ல, திரும்பி வந்த அந்த ஒருவனிடம், எழுந்து செல், உனது நம்பிக்கை உனக்கு நலமளித்தது என்றாராம் இயேசு. ஆம் நண்பர்களே, நம்பிக்கை, இயேசுவின் மேல் நீங்கள் வைக்கும் நம்பிக்கை ஒரு நாளும் வீணாய் போகாது. நிச்சயம் ஏற்ற வேளையில் பதில் வரும், முழுமையான பலன் வரும். நண்பர்களே, இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? இயேசுவே, உலகில் எழுந்தருளும், நீதியை நிலைநாட்டும் அப்பா. எங்களை சுற்றி நீதியற்ற செயல் எத்தனையோ நடக்கின்றது. அதையெல்லாம் சரி செய்ய நீதியின் அரசராக நீர் எழும்பி வரும்படி ஜெபிக்கின்றேன். எளியோருக்கும் திக்கற்றவருக்கும் நீதி வழங்குபவர் நீர்.
சிறுமையுற்றோருக்கும் ஏழைகட்கும் நியாயம் வழங்குபவர் நீர். எளியோரையும் வறியோரையும் விடுவிப்பவர் நீர். என்னையும் விடுவிக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். பொல்லாரின் பிடியினின்று அவர்களுக்கு விடுதலை அளித்தவர் நீர். எங்களுக்கும் விடுதலை அளிக்குமாறு மனமாற ஜெபிக்கின்றேன். இந்த ஆத்துமாக்கள் மாதத்தில் எங்கள் குடும்பத்தில், நண்பர்கள் மத்தியில் எங்களை விட்டு பிரிந்த அனைத்து ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றேன். யாரும் நினையாத ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு தந்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர கடவதாக. சமாதானத்தில் இளைப்பாற கடவார்களாக. ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.